ஈரான் மற்றும் இஸ்ரேல் நாடுகளுக்கு இடையே போர் மூலம் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்தியா நோக்கி வந்த இஸ்ரேல் கப்பலை ஈரான் சிறைபிடித்துக் கொண்டுள்ளது. இரு நாடுகள் இடையே போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட காரணம் என்ன, இதனால் ஏற்பட போகும் விளைவுகள் என்ன என்பதை விளக்குகிறார் மற்றொரு செய்தி அரங்கில் இருந்து நமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இனி நீங்கள் தொடரலாம்.
ஒட்டுமொத்த நாடுமே கடந்த இரண்டு நாட்களா உற்று நோக்கக்கூடிய விஷயமாக மாறி இருக்கிறது ஈரான் இஸ்ரேல் மீது போர் தொடங்கக்கூடிய இந்த அறிவிப்பு என்பது. இதுல இந்தியாவுக்கு மிகப்பெரிய பங்கு பாதிப்பு இருக்கு அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல உக்ரைன் மீது ரஷ்யா தொடங்கிய போராக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இப்போது ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாக்கக்கூடிய போராக இருக்கட்டும், ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்திய போராக இருக்கட்டும், இப்படியான போர்கள் இந்தியா உட்பட சர்வதேச அளவில் மிகப்பெரிய பேரழிவுகளையும் பாதிப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்றத கடந்த கால வரலாற்றில் பார்க்க முடியும். சமீபத்திய அப்டேட் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஈரான் இஸ்ரேல் மீது போர் தொடங்க போவதாக அந்த சாத்தியமான சூழல் ஏற்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் மற்றும் ஈரான் மற்றும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வராங்க. இந்த போர் எதுக்காக? ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸுக்கும் இஸ்ரேல் படையிற்கும் மீதுதான் இந்த போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில ஈரான் புதுசா இதுல எங்கிருந்து வராங்க அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம், அந்த கேள்விக்கான விளக்கத்தை பார்க்கிறதுக்கு முன்னாடி சில மணி நேரங்களுக்கு முன்பாக ஈரான் கடற்படை இஸ்ரேல் நாட்டுக்கு சொந்தமான ஒரு சரக்கு கப்பலை கடத்தியிருக்காங்க. அந்த வீடியோ காட்சிகளை நம்ம இப்ப பார்க்கலாம், தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.
Hey, things up, don't come out. Hey, things up. Chopper, yaar. Better go to bridge. Hey, things up, don't come out. Hey, things up. Chopper, yaar. Better go to bridge.
இப்ப இந்த வீடியோ காட்சிகளை பார்த்திருப்போம். இது சில மணி நேரங்களுக்கு முன்பாக எம்எஸ்சி ஏரிஸ் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்ரேலிய நாட்டுக்கு சொந்தமான பணியாளர்கள் எடுத்திருக்கக்கூடிய காட்சி. இன்னொரு பக்கம் அந்த ஹெலிகாப்டர்ல இருந்து ராணுவ வீரர்கள் இறங்குவாங்க. அது ஈரானுடைய கடற்படை சிறப்பு படைப்பிரிவை சேர்ந்த ராணுவ வீரர்கள் என்று சொல்லப்படுகிறது. உறுதியும் படுத்தப்பட்டிருக்கிறது சர்வதேச ஊடகங்களை. அந்த வீடியோ காட்சிகள்ல ஒரு சில இடங்கள்ல சில வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கும். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கப்பல்ல பணியாற்றக்கூடிய மற்ற ஊழியர்கள்லாம் உடனே உள்ள போங்க, உள்ள போய் பாதுகாப்பா எந்த இடம் இருக்கோ அந்த இடத்துல அமர்ந்துக்குங்க, ஏதோ அடையாளம் தெரியாத ஒரு ஹெலிகாப்டர் வந்திருக்கு, அதுல இருந்து துப்பாக்கிகளோட சிலர் இறங்குறாங்க அப்படின்றது அந்த வார்த்தைகளா அந்த பணியாளர்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த காட்சிகள் சில மணி நேரங்களுக்கு முன்பு எடுக்கப்பட்டது. சரி, இந்த கப்பலுக்கும் இந்தியாவுக்கும் இப்ப என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னா, இப்ப இந்த கடத்தப்பட்டிருக்கூடிய இந்த கப்பல் மிக முக்கியமாக சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படலாம். சிறைபிடிக்கப்பட்டிருக்கூடிய இந்த கப்பல் என்பது இந்தியாவுடைய நவி மும்பையில் இருக்கக்கூடிய அதானி துறைமுகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கூடிய கப்பல் அப்படின்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த கப்பலுடைய டீடைல்ஸ் சாட் மூலமாக. அதே நேரத்துல இந்த கப்பல் எங்கிருந்து புறப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஐக்கிய அரபு எமீரகத்திலிருந்து புறப்பட்டிருக்கு. இன்னும் ரொம்ப தெளிவா சொல்றேன், இந்த டிஜிட்டல் வாயிலா இப்ப நம்ம பார்க்க முடியுது இல்லையா, ஐக்கிய அரபு எமீரகத்திலிருந்து தான் இந்த கப்பல் என்பது புறப்பட்டிருக்குது. ஈரானுடைய எல்லை பகுதிகள் இந்த துபாயுடைய எல்லை பகுதிகளில் பறந்து வந்திருக்கிறதை பார்க்க முடியுது. இப்ப இந்த ஐக்கிய அரபு எமீரகத்திலிருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய இந்த கப்பல் அப்படின்றது துபாய் வழியாக கல்ஃப் ஆஃப் ஓமன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கடற்கரைகளை கடந்து நேரடியா இந்தியாவிற்கு வர இருக்கிறது அப்படின்றத பார்க்க முடியுது. இந்தியாவில் நவி மும்பை அப்படின்ற பகுதிக்கு இந்த கப்பல் வர இருப்பது அப்படின்றது இந்த தகவல்கள் மூலமாக உறுதிப்படுத்தப்பட இருக்கிறது. இந்த நிலையில தான் ஈரான்ல இருக்கக்கூடிய சிறப்பு கடற்படை பிரிவு என்பது இந்த கல்ஃப் ஆஃப் ஓமன் என்று சொல்லப்படக்கூடிய ஐக்கிய அரபு எமீரகத்திலிருந்து இந்த கடல் வழியாக வந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த ஈரானுடைய சிறப்பு கடற்படை பிரிவு என்பது இந்த கப்பலை கைப்பற்றி இருக்காங்க. இந்த கப்பலை கைப்பற்றுவதற்கு இப்ப திடீர்னு காரணம் என்ன இருக்கு? ஏன்னா இத்தனை நாட்களா ரொம்ப சுமூகமாக தானே இருந்துச்சு. ஹமாஸ் மேல இஸ்ரேல் தொடர்ந்திருக்கக்கூடிய அந்த படையெடுப்பு கூட கிட்டத்தட்ட தணிந்திருக்குது அப்படின்றத செய்திகள் வாழ நம்ம பல இடங்கள்ல பார்க்க முடியுது. இப்ப இது மறுபடியும் என்ன இவ்வளவு பெரிய பதற்றம் அப்படின்னா இதுக்கான காரணம் இது ஏற்கனவே ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த போர் என்றாலும் கூட இப்போது ஈரானுடைய படையெடுப்பு என்பது தீவிரப்படுத்தியிருக்குது. ஈரான் இந்த விஷயத்துக்குள்ள எங்க உள்ள வராங்க அப்படின்னா, சரியா ஏப்ரல் ஒன்றாம் தேதி இஸ்ரேலுடைய மேற்கு தெற்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சிரியாவினுடைய தலைநகரான டமாஸ்கஸ்ல இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய ஒரு வான்வெளி தாக்குதல் என்பது நடத்துது. சரி, ஆனா சிரியா மேல தானே நடத்துறாங்க, இதுல ஈரானுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல் சிரியா மீது நடத்திய போது அந்த வான்வெளி தாக்குதல்ல ஒரு கட்டடம் மட்டும் சுக்கு நூறா உடஞ்சு போயிருது. அதுல பனிரெண்டு பேர் உயிரிழந்துடுறாங்க. அந்த பனிரெண்டு பேர் உயிரிழந்தவங்க யார் அப்படின்னா ஈரான் நாட்டுடைய ராணுவ தளபதிகள் ரெண்டு பேர் உட்பட அவங்களுக்கு கீழே பணியாற்றக்கூடியவர்கள் அப்படின்னு ஒட்டுமொத்தமா பனிரெண்டு பேர் சொல்றாங்க. இந்த பனிரெண்டு பேர் கொல்லப்பட்டதுல இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சதி இருக்கிறது, அவர்கள் காரணம் இருக்கிறார்கள் என்று ஈரான் உட்பட இஸ்லாமிய சகோதர நாடுகள் எல்லாம் குற்றம் சாட்டுறாங்க. அதே நேரத்துல ஈரானை பொறுத்தவரையிலுமே இஸ்ரேல் எங்கள் மீது திட்டமிடப்படாத ஒரு தாக்குதல் நடத்தி எங்களுடைய ஒரு தலை சிறந்த ரெண்டு தளபதிகளை கொன்னுட்டீங்க, இதுக்கு இஸ்ரேலுக்கு நாங்க கடுமையான பதிலடி கொடுப்போம், எனவே நாங்க ஈரான் வந்து இஸ்ரேல் மீது படையெடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் கொடுக்கறாங்க. அதே நேரத்துல ஈரானுடைய கடற்படையில தொடங்கி ராணுவம் இப்படியான முக்கிய படைகள் அனைத்தையுமே எல்லை பகுதிகளுக்கு நகர்த்தக்கூடிய வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதனாலதான் இப்ப இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அந்த போர் என்பது தொடர்ச்சியாக அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. இப்படியான ஒரு சூழல்களுக்கு இடையில தான் இந்த கப்பல் அப்படின்றது கடத்தப்பட்டிருக்குது. ஈரான் இஸ்ரேல் மீது போர் தொடுக்க போறாங்க. ஆனா இந்த கப்பல்ல போர்ச்சுகீசிய கொடி பறந்துட்டு இருக்கு. கப்பலுக்கும் ஈரானுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, இந்த கப்பல் என்னமோ போர்ச்சுகீசிய கொடிகள் பறந்தாலும் கூட அந்த கப்பல் யாருக்கு சொந்தமானது அப்படின்னா ஈரான் இருக்கக்கூடிய மிக முக்கியமாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு பில்லியனருக்கு சொந்தமானது. அவருடைய சொந்த கப்பல் அப்படின்றதுனால இஸ்ரேலுக்கு ஏற்கனவே போர் தொடுக்க போறோம், அவங்களுடைய கப்பல் எதுக்கு எங்க நாட்டு எல்லை பகுதிகள் வழியா போகுது, அதனால நாங்க சிறைபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஈரானுடைய செய்தி ஊடகங்கள் தரப்பிலிருந்து தகவல் என்பது பகிரப்பட்டிருக்கிறது. இந்த கப்பல் சிறைபிடிக்கப்பட்டது எனவோ சர்வதேச கடல் எல்லையாக இருந்தாலும் சில மணி நேரங்கள் ஆகிவிட்டது. இப்போது ஈரானுடைய கடல் எல்லை பகுதிகளை நோக்கி இந்த கப்பல் கொண்டு வரப்பட்டிருப்பதாக தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஈரானுக்கு ஆதரவாக இஸ்லாமிய நாடுகள் பலவும் தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்கக்கூடிய நிலையில அதை அப்படியே நம்ம டிஜிட்டல்ல பார்க்கலாம். ஈரானுக்கு ஆதரவாக இஸ்லாமிய நாடுகள் பலவும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. மிக முக்கியமாக தெஹ்ரான், அதே போல துபாயில் இருக்கக்கூடிய கத்தார் நாடுகள், இப்படியான பல்வேறு நாடுகள் ஈரானுக்கு தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில இஸ்ரேல் தனித்து விடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தன்னுடைய ஆதரவை எல்லாம் தெரிவிச்சிருக்கு. இப்படியான ஒரு போர் சூழல் நிலவி வரக்கூடிய நிலையில தான் இஸ்ரேலுக்கு சொந்தமான மிக முக்கியமாக இந்தியாவுடைய மும்பை கடற்படை தளத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கூடிய ஒரு சரக்கு கப்பல் என்பதை ஈரான் கடற்படை என்பது கைப்பற்றி இருக்கிறது. அடுத்தடுத்த கட்ட நிலவரங்கள் என்பது சேகரிக்கப்பட்டு வருவதாக இஸ்ரேலிய ஊடகங்களும் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த கப்பல் எப்போது ஈரானுடைய கடல் எல்லைக்குள் கொண்டு வரப்படும் அப்படின்ற தகவல்கள் இல்லாத நிலைமையில இந்த கப்பலில் இருக்கக்கூடிய இருபதுக்கும் மேற்பட்ட மாலுமிகளுடைய நிலைமை குறித்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க ஊடகங்களும் செய்திகளை எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. பென்டகன்ல இருந்து தொடர்ச்சியான தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ரஷ்யா போர் தொடங்கி இருக்கிறது. அதே போல உக்ரைன் மீதான அந்த படையெடுப்பு ரஷ்யா தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில காசாவுக்கும் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் நீண்டு வரக்கூடிய நிலையில இஸ்ரேல் மீது தற்போது ஈரான் படையெடுப்பு என்பது மத்திய ஆசிய கிழக்கு நாடுகளிடையே ஒரு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்லலாம். சூர்யா.